சுவேரிபதேசம் மீனம் rasi palan இருபத்தி ஐவது ஆண்டு மீனம் ராசிக்காரர்களுக்கு மனநிலை மாற்றம், ஆன்மீக வளர்ச்சி, தொழில் முன்னேற்றம் மற்றும் பொருளாதார நிலைத்தன்மை கிடைக்கும் முக்கியமான ஆண்டு. குரு, சனி, ராகு, கேது ஆகிய கிரகங்களின் நீட்சி உங்கள் வாழ்க்கையின் பல துறைகளில் புதிய மாற்றங்களை கொண்டு வரும். பொது பலன்: இந்த ஆண்டு உங்கள் மனதிற்கு தெளிவு மற்றும் அமைதி கிடைக்கும். கடந்த ஆண்டு இருந்த குழப்பங்கள் குறையும். புதிய வாய்ப்புகள் வெளிப்படும். எதிர்பாராமல் நல்ல செய்திகள் வரும். உங்களின் உழைப்புக்கு நல்ல பலன் கிடைக்கும். குரு பலன்: குரு உங்கள் தொழில் மற்றும் பணித்துறையில் மிகப்பெரிய வளர்ச்சி தருவார். புதிய வேலை வாய்ப்பு, பதவி உயர்வு அல்லது சம்பள உயர்வு கிடைக்கும். உங்கள் திறமைகள் பாராட்டப்படும். வெளிநாட்டு தொடர்புகள் அல்லது onsite வாய்ப்பு கிடைக்கும். சனி பலன்: பன்னிரண்டாம் வீட்டில் டிரான்சிட் ஆகுவதால் உங்களுக்கு தியானம், ஆன்மீக ஆர்வம் மற்றும் உளவியல் வளர்ச்சி அதிகரிக்கும். உடல் சோர்வு மற்றும் மன அழுத்தத்தில் கவனம் தேவை. செலவுகள் கூடலாம். ஆனால் சனி தாமதத்திற்கு பின் நிச்சயம் நன்மை தருவார். ராகு இரண்டாம் வீட்டில் இருப்பதால் பணவரவு திடீரென அதிகரிக்கலாம். ஆனால் சேமிப்பில் கவனம் அவசியம். கேது எட்டாம் வீட்டில் இருப்பதால் ஆழ்ந்த சிந்தனை, ஆன்மீகம் மற்றும் வாழ்க்கை பற்றிய புரிதல் அதிகரிக்கும். ஜனவரி முதல் மார்ச் வேலை சூழலில் முன்னேற்றம், புதிய முயற்சிகள் வெற்றி பெறும். குடும்பத்தில் நல்ல செய்திகள், பணவரவு உயர்வு. ஏப்ரல் முதல் ஜூன் குரு ஆதரவு அதிகம், பெரிய வாய்ப்பு வரலாம். வேலை உயர்வு, வெளிநாடு தொடர்பான நன்மை. ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. ஜூலை முதல் செப்டம்பர் மன அழுத்தம், உடல் சோர்வு, பணத்தில் சமநிலை தேவை. குடும்ப ஆதரவு அதிகரிக்கும். அக்டோபர் முதல் டிசம்பர் ஆண்டின் மிகச்சிறந்த காலம். தொழில் வெற்றி, பணவரவு, குடும்ப நிகழ்வு, திருமண வாய்ப்பு, குழந்தை பாக்கியம். வாழ்க்கை மொத்தத்தில் முன்னேற்றம். தொழில் பலன்: இருபத்தி இருபத்தி மீனம் ராசியினருக்கு தொழில் துறையில் மிகப்பெரிய வளர்ச்சி. மேலாளர் பாராட்டு, பதவி உயர்வு, புதிய பொறுப்புகள் கிடைக்கும். வணிகத்தில் புதிய ஒப்பந்தங்கள். கல்வி, மருத்துவம், கவுன்சிலிங், ஐடி, ரிசர்ச், பேங்கிங் துறைகளில் உயர்வு. பணம் மற்றும் செல்வம்: வருமானம் அதிகரிக்கும். நடுவில் செலவுகள் அதிகரித்தாலும் ஆண்டு இறுதியில் சேமிப்பு மேம்படும். நிலம், வீடு அல்லது வாகனம் வாங்குவது நன்மை தரும். பங்குச் சந்தையில் நீண்டகால முதலீடு பயன் தரும். காதல் மற்றும் திருமண பலன்: உறவுகள் வலுவாகும், புரிதல் அதிகரிக்கும். திருமணமாகாதவர்களுக்கு நல்ல தொடர்புகள். தம்பதிகளுக்கு அமைதி மற்றும் நெருக்கம். குழந்தை பாக்கியம் கிடைக்கும் வாய்ப்பு. குடும்பத்தில் மகிழ்ச்சி, ஒற்றுமை மற்றும் சுப நிகழ்வுகள். வீட்டை திருத்துதல், குடிமாற்றம் போன்ற மாற்றங்கள். பெற்றோரின் உடல் நலம் மேம்படும். மாணவர்கள் கல்வியில் சாதனை, போட்டித் தேர்வுகளில் வெற்றி, ஸ்காலர்ஷிப் வாய்ப்பு, ஹையர் ஸ்டடீஸ் செல்ல நல்ல காலம். ஆரோக்கியம்: உடல் சோர்வு, தூக்கமின்மை, செரிமான பிரச்சனைகள் ஏற்படலாம். யோகா, மெடிடேஷன் மற்றும் உணவு கட்டுப்பாடு அவசியம். ஆண்டு இறுதியில் ஆரோக்கியம் மேம்படும். ராகு கேது பரிகாரம்: நாகர்கோவில் தரிசனம், தினமும் கணேஷா நமஸ்காரம். சுருக்கம்: இருபத்தி இருபத்தி மீனம் ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையின் அனைத்து துறைகளில் முன்னேற்றம், அமைதி மற்றும் நன்மை கிடைக்கும் சிறப்பான காலம்.